அனைவருக்கும் வணக்கம். நான் வைத்தியர் அன்ஃபாஸ் ஃபாரூக், அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் தமிழ் ஊடக பேச்சாளர். இந்த நாட்டில் காணப்படுகின்ற வைத்தியர்களின் இடமாற்றங்கள் ஒரு வெளிப்படைத்தன்மையுடன் ஒரு நீதியான நியாயமான முறையில் இடம்பெற வேண்டும் என்பது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எப்பொழுதும் உறுதியாக நம்பியிருக்கின்றது. எனவே இந்த இந்த நாட்டில் காணப்படுகின்ற மருத்துவ சேவையானது ஒரு நாடு தழுவிய ஒரு சேவையாகத்தான் கருதப்படுகின்றது. எனவே நாடு பூராகவும் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் இந்த நாட்டில் காணப்படுகின்ற நோயாளர்களுக்கான மருத்துவ சேவை நீதியானதும் சமானத்தன்மையுடனும் ஒரு ஒரு முறையான சரியான சேவை வழங்கப்பட வேண்டிய ஒரு தேவை காணப்படுகின்றது. எனவே இதற்காக இந்த நாட்டில் காணப்படுகின்ற அனைத்து வைத்தியசாலைகளிலும் இந்த வைத்தியர்கள் விசேட வைத்திய நிபுணர்களாக இருக்கலாம், மருத்துவ அதிகாரிகளாக இருக்கலாம், அதே போன்று நிர்வாகத்துறையினராக இருக்கலாம். இவ்வாறான வைத்தியர்களின் நிலைப்படுத்தல்கள் ஒரு நீதியானதும் வெளிப்படைத்தன்மையுடனான ஒரு முறையில் தான் இடம்பெற வேண்டும். எனவே இவ்வாறு இந்த வைத்தியர்கள் நிலைப்படுத்தல் செய்வதற்காக வேண்டி இந்த வைத்தியர்களின் இடமாற்றம் தொடர்பான பொறிமுறைகள், இடமாற்றம் தொடர்பான செயற்பாடுகளும் கூட நீதியான முறையில் வெளிப்படைத்தன்மையான ஒரு முறையில் தான் இடம்பெற வேண்டும். எனவே இதற்காக நிர்வாக தாபன விதிக்கோவைக்கு அமைய தாப தாபன விதிக்கோவையின் மூன்றாவது அத்தியாயத்துக்கு அமைவாக, அதே போன்று அரசு சேவைகள் ஆணைக்குழுவில் இதற்கான தெளிவான நீதி விடயங்கள், சட்ட திட்டங்கள் காணப்படுகின்ற நிலையில் இதற்கு அமைவாகத்தான் இந்த வைத்தியர்களின் இடமாற்றங்கள் கூட இடம்பெற வேண்டும். என்றாலும் கூட அண்மைய கால அவதானங்களின் அடிப்படையில் இந்த தாபன விதிக்கோவைக்கு முரணாக இந்த அரசு சேவைகள் ஆணைக்குழுவின் பரிந்துரைகளுக்கு, சட்டத்திட்டங்களுக்கு எதிராக முரணாக தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டு இந்த இடமாற்றங்களில் வெளித்தரப்பினரின் தலையீடுகள் இடம்பெறுகின்ற நிலைமைகளை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே காலம் நெடுகிலும் ஒரு பொழுதும் இந்த வைத்தியர்களின் இடமாற்றங்கள் தொடர்பாக எந்த விதமான வெளித்தரப்பினரிடம் அரசியல்வாதிகளிடம் தலையீடுகள் இன்றியதானதான் இந்த இடமாற்றும் பொறிமுறைகள் இடம்பெற்று வந்திருக்கின்றன. என்றாலும் கூட அண்மையில் விசேட வைத்திய நிபுணர்களின் இடமாற்றம் தொடர்பாக ஒரு சிக்கல் நிலைமை தோற்றுவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையின் தலைவராக புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கின்ற மகப்பேற்று விசேட வைத்திய நிபுணர் ஏற்கனவே எல்பிடிய வைத்தியசாலையில் கடமை புரிந்த நிலையில் அவருக்கு இந்த இடமாற்றும் பொறிமுறைக்கு முரணாக இந்த இடமாற்றும் பொறிமுறை தொடர்பாக காணப்படுகின்ற குழுவின் மேற்பார்வையின் கீழ் இல்லாமல் ஒரு தான்றோன்றித்தனமான ஒரு பதவி வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த காசல் வீதி பெண் மகப்பேற்று வைத்தியசாலைக்கான ஒரு நியமனம் வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே இது முறையான வைத்தியர்களின் இடமாற்றும் பொறிமுறைக்கு முரணானதாக இடம்பெற்றிருக்கின்ற ஒரு விடயமாக கருதப்படுகின்றது. எனவே இதற்கு எதிராக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எங்களுடைய கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டு ஒரு அறிக்கையும் நாங்கள் வெளியிட்டிருந்த போதிலும் இது தொடர்பாக எந்தவிதமான தீர்மானமும் தற்பொழுது வரை சுகாதார அமைச்சினால் வெளி முடிவு எடுக்காமல் இது தொடர்பான தங்களுடைய தீர்மானங்களை வெளியிடாமல் இருக்கின்றனர். எனவே இதனை நாங்கள் முற்றுமுழுதாக வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த இடமாற்றம் உடனடியாக ரத்து செய்யப்படல் வேண்டும். இவ்வாறான இடமாற்றங்கள் விசேட வைத்திய நிபுணர்களாக இருக்கலாம், மருத்துவ அதிகாரிகளாக இருக்கலாம், அதே போன்று நிர்வாகத்துறையினராக இருக்கலாம். இவ்வாறான இடமாற்றங்கள் இடம்பெறுகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த சுகாதார அமைச்சில் காலந்தோறும் காணப்பட்டு வந்த இந்த முறையான இடமாற்றும் பொறிமுறைக்கு அமைவாகத்தான் இடம்பெறல் வேண்டும். அவ்வாறு இல்லாத பட்சத்தில் வெளியா வெளியாட்களின் தலையீடுகள், அரசியல்வாதியின் தலையீடுகள், பரிந்துரைகள் மேல் இந்த இடமாற்றங்கள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் எதிர்காலத்தில் பாரதூரமான சிக்கல்கள் இந்த சுகாதாரத்துறையில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அதே போன்றுதான் தற்பொழுது இந்த விசேட வைத்திய நிபுணர்களின் நியமனங்கள், இந்த இடமாற்றங்கள் தொடர்பாக ஒருபோதும் இல்லாதவாறு அரசியல் சிபாரிசு கடிதங்கள் கூட சுகாதார அமைச்சிலிருந்து வெளியேறுகின்ற ஒரு நிலையை நாங்கள் அவதானிக்கின்றோம். எனவே இவ்வாறான நிலைமைகள் நிறுத்தப்பட வேண்டும். இது முறையான இடமாற்றும் கொள்கைக்கு புறம்பானது, முறையான சரியான சட்டத்திட்டங்களுக்கு ஒரு புறம்பான ஒரு செயற்பாடாகவே கருதப்படுகின்றது. அதே போன்றுதான் தற்பொழுது வரை மருத்துவ அதிகாரிகளின் இடமாற்றம் தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இடமாற்றம் பட்டியல்கள் தற்பொழுது வரை வெளியிடாமல் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கின்ற ஒரு நிலையையும் நாங்கள் அவதானிக்கின்றோம். இது சுகாதார அமைச்சில் காணப்படுகின்ற ஒரு சில சுகாதார அமைச்சின் அதிகாரிகளின் செயற்பாடுகள் காரணமாக, அவர்களின் தான்றோன்றித்தனமான இந்த நிர்வாக விதிக்கோவைக்கு முரணான செயற்பாடுகள் காரணமான செயல்முறைகள் காரணமாக காலம் தள்ளி போய் கொண்டு இருக்கின்றது. இதன் காரணமாக ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட வைத்தியர்கள் பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த வைத்தியர்களுடைய சேவைகளை எதிர்பார்த்திருக்கின்ற இந்த நாட்டு மக்களினுடைய சுகாதாரம் கூட இதன் இதனூடாக பாதிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த வைத்தியர்களுடைய நிர்வாகத்துறையில் காணப்படுகின்ற வைத்தியர்களை எடுத்துக்கொண்டாலும் கூட இந்த சுகாதார அமைச்சில் காணப்படுகின்ற பிரதி சுகாதார பணிப்பாளர் நாயகங்களுக்காக சுமார் ஏழு வெற்றிடங்கள் காணப்படுகின்ற நிலையில் அந்த வெற்றிடங்கள் முறையாக பூர்த்தி செய்யப்படாமல் காலம் தாழ்த்தி இழுத்தடிப்பு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த பதவிகளுக்கான வெற்றிடங்களை பூர்த்தி செய்வதற்காக ஒரு முறையான பொறிமுறை காணப்படுகின்றது. முறை முறையான இன்டர்வியூஸ் இடம்பெற்று அதனூடாகத்தான் இந்த நேர்முக பரீட்சைகள் மூலமாகத்தான் இந்த பதவிகளுக்கான இந்த வெற்றிடங்கள் பூர்த்தி செய்யப்பட வேண்டியிருக்கின்ற நிலையில் இதற்கான தகுதியான வைத்தியர்களும் இந்த நிர்வாகத்துறையில் காணப்படுகின்ற சூழலில் இந்த பதவிகளுக்கு அனுபவம் இல்லாத, பொருத்தமில்லாத, நேர்முக பரீட்சை மூலம் தெரிவு செய்யப்படாத வைத்தியர்கள் பதில் கடமையாற்றுவதற்காக நியமிக்கப்பட்டிருப்பதன் மூலமாகவும் கூட இந்த வைத்தியர்களின் நிலைப்படுத்தல் தொடர்பான பாரிய பிரச்சினை ஒன்று உருவெடுத்து காணப்படுகின்றது. எனவே இந்த அரசாங்கம், புதிய அரசாங்கம் உருவாகி இருக்கின்றது. பாரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் புதியதொரு மாற்றத்தை, புதியொரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தில் பாரிய மக்கள் ஆணையுடன் உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த அரசாங்கம் இது தொடர்பாக நீதியாக தங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். எந்த இந்த இடமாற்றும் பொறிமுறைகள் அனைத்து எந்த தரப்பினருக்கும் பாரபட்சமின்றி வெளிப்படைத்தன்மையுடன் நீதியானதும் சுயாதீனமானதுமான முறையில் இடம்பெற வேண்டும். அதுவே அவர்களுடைய கொள்கையாக இருந்தது. எனவே நாங்கள் இந்த மாற்றத்தை நாங்கள் பலரும் எதிர்பார்த்திருந்தனர். என்றாலும் கூட ஜனாதிபதி அவர்களின் இந்த கொள்கைக்கு முரணாக யாராவது செயற்படுகின்றார்களா என்பது தொடர்பாகவும் ஜனாதிபதியாக இருக்கலாம், அமைச்சராக இருக்கலாம், இது தொடர்பாக நீங்களும் உங்களுடைய கவனத்தை திசை திருப்ப வேண்டும். இந்த முறையற்ற இடமாற்றங்கள் உடனடியாக ரத்து செய்யப்படல் வேண்டும். அதே போன்று இந்த காணப்படுகின்ற இடமாற்றங்கள் தாபன விதிக்கோவைக்கு அமைய முறையான சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக இடம்பெற வேண்டும். அவ்வாறு இடம்பெறுகின்ற பட்சத்தில் தான் உங்களுக்கு வழங்கப்பட்ட மக்கள் ஆணையை மதிக்கக்கூடிய ஒரு செயல்முறையாக கருதப்படும். எனவே இதை மீறி செயற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் எப்பொழுதும் இந்த இடமாற்றங்கள் தொடர்பாக நிர்வாக வைத்தியர்களாக இருக்கலாம், அதே போன்று விசேட வைத்திய நிபுணர்களாக இருக்கலாம், மருத்துவ அதிகாரிகளாக இருக்கலாம், இவர்களுடைய இடமாற்றங்கள் எப்பொழுதும் நீதியானதும் வெளிப்படைத்தன்மையுமான சட்ட திட்டங்களுக்கு அமைவான முறையில் இடம்பெற வேண்டும் என்கின்றது தொடர்பாக மிக உறுதியாக நம்பியிருக்கின்றது. எனவே இதை மீறி செயற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் அவதானத்துடன் நாங்கள் செயற் காணப்படுகின்றோம். இதனை மீறி செயற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் எந்த விதமான தீர்மானங்களுக்கும் முடிவுகளுக்கும் எடுப்பதற்கும் நாங்கள் தயங்க மாட்டோம் என்பதையும் நாங்கள் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.